நடிகர் soori தமிழ் சினிமாவில் தற்போது ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் விருது வழங்கும் விழாவில் soori பங்கெடுத்திருக்கிறாரு. அப்போது அங்கு சிறப்பு விருந்தினராக இயக்குனர் Barathiraja வந்த நிலையில நடிகர் soori தனக்கு நிகழ்ந்த அனுபவத்தை மேடையில் பகிர்ந்திருக்கிறாரு. அதாவது, நான் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி கொண்டிருந்த போது மதுரையில் Barathiraja அலுவலகத்துல சினிமாவில் நடிக்க ஆட்கள் தேர்வு செய்வதாக எனக்கு தகவல் கிடைச்சிச்சு. அப்போது என்னிடம் பேசிய நண்பன் ஒருத்தன், கிராமத்தான் போன்ற கெட்டப்ல நீ வந்தா Barathiraja உடனே உன்னை எடுத்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சான். அவன் சொன்னதை நம்பி லுங்கிய நெஞ்சு வர ஏற்றி கட்டிட்டு வாயில பீடி கையில மஞ்சப்பை என்ற கெட்டப்ல Barathiraja ஆபீஸ்ல போய் நின்னேன். ஆபீஸ் வாசல்ல ஒரே கூட்டமா இருந்துச்சு. அங்கிருந்த எல்லாரும் ஃபேன் சட்டையோட இருக்கும்போது நாங்க மட்டும் அப்படி வித்தியாசமான கெட்டப்ல இருந்தோம். Barathiraja சார் வேற வந்துட்டாரு. ரொம்ப நேரமா அங்க நின்று இருந்தோம். யாருமே எங்களை கூப்பிடவே இல்லை. அப்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு கும்பல் வந்து எங்களை சுத்தி வளைச்சிட்டாங்க. அங்கிருந்த சில பேரு இவங்க தான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி கார் டயரை திருடிட்டு போனவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நாங்க திருடன் எல்லாம் கிடையாது, நாங்க நடிகர்கள், Barathiraja கிட்ட நடிக்க சான்ஸ் கேட்ட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.